முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மருத்துவமனை வளாகத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, தற்போது சென்னை அப்பல்லோ மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிறீர்கள். அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலமைச்சரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் என்னென்ன தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன?
கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தமிழக முதல்வருடைய உடல்நிலை தற்பொழுது சீராக இருப்பதாகவும் அவர் வந்து சிகிச்சைக்கு வந்து அவருடைய உடல்நிலை வந்து நல்ல வகையில் வந்து முன்னேறி வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று அப்பல்லோ மருத்துவமனை வெளியிட்டிருந்த அறிக்கையில் தமிழக முதல்வருடைய உடல்நிலை தற்பொழுது சீராக இருப்பதாகவும் மேலும் அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிகிச்சை வந்து தொடர்ந்து வழங்கப்படும் காரணத்தினால் மேலும் சில நாட்கள் தமிழக முதல்வர் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருப்பதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வருக்கு வந்து தொற்று, அதாவது இன்ஃபெக்ஷன் எனக்கூடிய தொற்று ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் அதற்கான சிகிச்சை வந்து தற்பொழுது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவருக்கு வந்து உரிய ஆன்டிபயோட்டிக் வந்து வழங்குவது, அதே போன்று ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட் எனக்கூடிய சுவாச இடர்பாடுக்கான அந்த சுவா சீராக சுவாசிப்பதற்கான அந்த ஒரு சிகிச்சையும் வந்து தமிழக முதல்வருக்கு வழங்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் வந்து தெரிவித்திருந்தது. இதற்கான சிகிச்சைகள் வந்து தற்பொழுது முதல்வருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மருத்துவமனையில் சில நாட்கள் முதல்வர் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் வந்து தெரிவித்திருக்கிறது. அதாவது குறிப்பாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக தமிழக முதல்வர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது அவருடைய உடல்நிலை சீராக இருப்பதாகவும் முதல்வருக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உயர் சிறப்பு மருத்துவர்கள் குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த குழுவில் அதாவது இங்கிலாந்தை சேர்ந்த மருத்துவர் ரிச்சர்ட் பீலேவும் வந்து இடம்பெற்றிருக்கிறார். அவரும் வந்து இந்த குழுவுடன் ஆலோசனை மேற்கொண்டு முதல்வருடைய மருத்துவ அறிக்கைகளை வந்து தொடர்ச்சியாக அவர் கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
லாவண்யா, இன்றைக்கு மருத்துவமனைக்கு யார் யாரெல்லாம் வருகை புரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது? லாவண்யா,
அதாவது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து அதிக அளவில் அரசு அதிகாரிகள், அரசு ஆலோசகர்கள், அதே போன்று முதல்வருடைய செயலாளர்கள் வந்து மருத்துவமனைக்கு தினமும் வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய அமைச்சர்கள், அதே போன்று நேற்று வந்து காவேரி விவகாரம் தொடர்பாக தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் பிரதமரை சந்திப்பதற்காக சென்றிருந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் வந்து இன்று தமிழகம் திரும்ப இருக்கிறார்கள். அவர்களும் வந்து தமிழக முதல்வரை வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று பல்வேறு கட்சியினர், அதாவது குறிப்பாக நேற்று முன்தினம் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் மருத்துவமனைக்கு வருகை தந்திருந்தார். இந்த இதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சி சார்ந்தவர்கள் மருத்துவமனைக்கு வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று நேற்று வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மா மாநில செயலாளர் முத்தரசன் வந்து மருத்துவமனைக்கு வந்திருந்தார். அவரை தொடர்ந்து மருத்துவமனைக்கு முதல்வரை சந்திப்பதற்காக விவசாய சங்கங்களின் பிரதிநிதி பி ஆர் பாண்டியனும் வந்திருந்தார். இதே போன்று இன்றும் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் மருத்துவமனைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முதல்வருடைய உடல்நிலை குறித்து வந்து பல்வேறு தரப்பில் வந்து வதந்திகள் பரப்பப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் முதல்வரை வந்து அவருடைய வந்து சந்தித்து அதே போன்று அவருடைய உடல்நிலை குறித்து வந்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்து அதன் பின்னர் இது போன்ற வதந்திகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி வை வைக்கும் அளவில் அவர்கள் வந்து செய்தியாளர்களிடம் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் வந்து குறிப்பிட்டிருந்த போது தமிழக முதல்வருடைய உடல்நிலை வந்து சீராக இருப்பதாகவும் வதந்திகளை வந்து நம்ப வேண்டாம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று அவருடைய உடல்நிலை குறித்து வந்து அவர் அதிமுக நிர்வாகிகளை சந்தித்து அவர் வந்து கேட்டறிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது போன்று வந்து பல்வேறு கட்சி பிரமுகர்கள் வந்து தமிழக முதல்வரை சந்தித்து வருகிறார்கள். அதே போன்று அதிமுக நிர்வாகிகளை பொறுத்தவரையில் தினமும் வந்து அமைச்சர் பெருமக்கள் மருத்துவமனைக்கு வருகை தந்து முதல்வருடைய உடல்நலம் குறித்து வந்து விசாரித்து வருகிறார்கள். அதே போன்று அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரையில் மருத்துவமனை வாயிலில் அவர்களுடைய பொதுச் செயலாளர் குணமடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான வழிபாடுகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். லலிதா.
முதலமைச்சரின் உடல்நலம் குறித்த கள தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.